எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Cody Rhodes வந்து இன்றைக்கி பேச போகிறாரு. அவரோட டைட்டில் ரேஜினை பற்றியும் கெவின் ஓவன்ஸை பற்றியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ டெஸ்லி பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. Cody Rhodes வந்த பிறகு கோடி, நீங்கள் இது வரைக்கும் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுலேருந்து உங்கள் சாம்பியன்ஷிப்பை சரண்டர் பண்ணதில்லை, இப்போ இந்த டைட்டிலை வந்து மேலே தொங்க விட போகிறாங்க, அதுவும் லேடர் மேட்ச்சில், இதை பற்றி உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஜோ டெஸ்லி கேட்கும்போது Cody Rhodes சொல்கிறாரு, ஆமாம், நான் கிரேட்டஸ்ட் ரெசல்மேனியா மூமெண்ட்டில் இந்த டைட்டிலை வின் பண்ணேன். வின் பண்ணதுக்கப்புறமா இந்த டைட்டிலை எந்த பக்கமும் கொண்டு போகாமல் நானே வச்சுக்கிட்டேன். இது எனக்கு ஒரு சவாலான விஷயந்தான். எனக்கு நல்லாவே தெரியும் கெவின் ஓவன்ஸ் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு திறமைசாலி. ஏன்னா கெவின் ஓவன்ஸை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. கெவின் ஓவன்ஸுக்கு பர்சனலி எனக்கு ஏதாவது பகை இருக்குதா, இல்லாட்டா சண்டை இருக்குதா? இல்லை, எனக்கு கெவின் ஓவன்ஸை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவன் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட். இதெல்லாம் பாஸ், அதெல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமா கெவின் ஓவன்ஸ் எனக்கு பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா மேபி இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிலாக இருக்கும். நான் இந்த இடத்துல வந்து இப்போது கெவின் ஓவன்ஸை பற்றி பேசுகிறேன்னா அவன் அந்தளவுக்கு என்னை டார்ச்சர் படுத்தியிருக்கான். அண்ட் ஜோ, எனக்கு நல்லாவே தெரியும் இந்த டைட்டில் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நான் இந்த வருஷம் ரசல்மினியாவுக்கு போகணும். ஒருத்தர் வந்து ரசல்மினியாவில் மெயின் இவெண்ட் விளையாடுறேன்னா அவங்கக்கிட்ட ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒன்று, அவங்க வந்து ரசல்மினியாவில் ராயல் ரம்ப வெற்றி பெற்று ரசல்மினியாவுக்கு போகலாம், அல்லது அவங்க வந்து இந்த டைட்டிலோடு போகலாம். எஸ், இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் வச்சுருக்கவங்களுக்கு ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட உறுதியானது. இப்போ நான் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் இதுக்கு நான் கெவின் ஓவன்ஸ் எதிர்க்கிறணும். கெவின் ஓவன்ஸ் எதிர்கொண்டு அவன் கூட மோதி என் டைட்டிலை நான் ரீட்டைன் பண்ணணும். இது சாதாரண மேட்ச் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடக்கும்போது சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் கெவின் ஓவன்ஸும் எனக்கும் ஏற்பட்ட பிரச்சனையே ரெஃப்ரினால தான். அதனால் இந்த மேட்ச்சில் ரெஃப்ரியே கிடையாது. அதுதான் இருக்கிறதுலையே மிகப்பெரிய ஹைலைட்டு. அது மட்டும் இல்லை, எனக்கு இதை விட முக்கியமான ஒரு விஷயமும் தெரியும். அது நல்லாவே எனக்கு தெரியும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் Shawn Michael Saturday night main ஈவெண்ட்டில் எங்களுடைய டைட்டில் லேடரில் மேலே தொங்க விட்டுருவார். அதுவும் நல்லாவே தெரியும். எஸ், நாளைக்கு நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் என்னுடைய டைட்டிலையும் கெவின் ஓவன்ஸ் இதுதான் டபிள்யூ சாம்பியன்ஷிப்புன்னு சொல்லிட்டு இருக்கானே, அந்த விங்டு சாம்பியன்ஷிப்பையும் லேடரில் தொங்க விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் குழப்பம் இருக்காது. நீ தான் சாம்பியன், நான் தான் சாம்பியன் சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்க மாட்டோம். ஏன்னா ரெண்டு பேருமே அப்போ சாம்பியன் இல்லை. யார் ராயல் ரம்பிள் அந்த சாம்பியன்ஷிப் எடுக்கிறோமோ அவங்க தான் சாம்பியன். அதனால் வரைக்கும் யாருமே சாம்பியன் இல்லாமல் இருப்பாங்க. ஷான் மைக்கேலை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் உண்டு, ஷான் மைக்கேல் கூட ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கணும், அவர் கூட ட்ரைனிங் எடுக்கணும்னு.
ஆனால் நான் வந்து ராண்டி ஆர்டன் கூட ட்ரைனிங் எடுத்துருக்கிறேன். ராண்டி ஆர்டனுடைய வித்தைகள் எனக்கும் தெரியும், தந்திரமாக சண்டை போடுறதை பற்றி எனக்கும் தெரியும். நான் கண்டிப்பாக இந்த முறை டாப் ரோப்பில் அந்த லேடர்லேருந்து என்னுடைய சாம்பியன்ஷிப்பை அகைன் ரீட்டைன் தான் பண்ண போகிறேன். கெவின், உனக்கு இருக்கிற சந்தேகம் என்ன? ரெஃப்ரி இருக்கணும். ரெஃப்ரி இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் பண்ணதுக்கு யாருமே இருக்கக்கூடாது. எஸ், இந்த பிரச்சனை பண்ணதுக்கு யாருமே இல்லை. ரிங்கில் நீயும் நானும் மட்டும்தான் இருப்போம். அதை யார் வெற்றி பெறுறோம் அப்படிங்கிறத ராயல் ரம்பிளில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் பேசிட்டு போயிருக்காரு. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வராரு. ஜோவை பார்த்து, ஏ என்ன நீ கோடியை பற்றி இன்டர்வியூவில் எடுக்கிற, உனக்கு அறிவு இல்லை, முட்டாளா நீ? நீயும் வந்து எல்லாரும் மாதிரியும் முட்டாளாக இருக்கிற. இந்த ராக்கு பையன் தான் கோடி ரோட்ஸை மறந்து அவங்க கூட சேர்ந்துட்டான்னு பார்த்தா நீயும் அப்படி தான் இருக்கிற. நீ மைக்கேல் கோலோட முட்டாளாக இருக்கிறிய. ஏன் முட்டாளை கேட்டுக்க, இங்கே டபிள்யூ சாம்பியன் ஒரே ஒருத்தன் தான், நான் தான். உன் கண்ணுக்கு தெரில, நான் பாரு, தான் டபிள்யூ சாம்பியன்ஷிப்பு இது என்கிட்ட தான் இருக்குது. அப்போ டபிள்யூ சாம்பியன் யார்? நான். நீ கோடி ரோட்ஸை போய் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கிற டபிள்யூ சாம்பியன் நான் தானே. உனக்காக நான் எவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? என் முட்டாள் ஆக்டர், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற முட்டாள் படங்களில் நடிப்பியே முட்டாள, நீ கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தான் இல்லத்தனத்தில் குக் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு ஜிம்மி ஊசோ வராரு. ஜிம்மி ஊசோ வரதை பார்த்த உடனே கெவின் ஓவன்ஸ் செம டென்ஷன் ஆகி, ஏ அடுத்த முட்டாளே, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க? நீ நோ ஈட்டு போட வந்திருக்கியா, இல்லை உன் பிரதர் மாதிரி இருக்க போதியா? ஆ ஸ்டூபிட், நீ வெளியே போ, இது நான் பேச வேண்டிய நேரம், நான் மட்டும்தான் பேசுவேன், இந்த இடத்துல என்ன தவிர வேறு யாரும் பேசக்கூடாது, ஸ்டூபிட் லாங்குவேஜ்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. பட் ஆனால் ஜிம்மி ஊசோ வந்தது கெவின் ஓவன்ஸை அடித்து பொழக்கிறதுக்கு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸை அட்டாக் பண்ணுறாரு. அப்போ போகும்போது ஜிம்மி ஊசோ சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேருக்குள்ள பகையெல்லாம் நம்ம மூட்டை கட்டி வைப்போம், இன்றைக்கி நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்ச் வச்சு யாரு கெத்து அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜிம்மி ஊசோ சொல்லியிருக்காரு. So Jimmy Uso versus Kevin Owens இன்னைக்கு.